இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்த மாதத்தில் மட்டும் இந்தியாவினுடைய மூன்று மாநிலங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தல்களில் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. அதுவும் மூன்றாவது இடத்தில் தள்ளப்பட்டிருக்கிறது. அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டியதற்கு பிறகு சமீபத்தில் கை நடுங்க பக்தி பரவசம் பொங்க இதோ மோடி கும்பிடக்கூடிய காட்சியை பாருங்கள் என்று கத்தி கொண்டிருந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமை ஊடகங்கள் உட்பட யாருமே பாஜகவினுடைய இந்த படுதோல்வியை பற்றி பேச மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஓட்சோரி நடந்து கொண்டிருக்கிறது, வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் மோடி வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார் என்பதை சொன்ன ஊடகங்கள் கூட இந்த பாஜகவினுடைய படுதோல்வியை சொல்ல மறுத்திருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? பாஜக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு படுதோல்வி அடைந்திருக்கக்கூடிய அந்த மாநில தேர்தலில் நடந்திருப்பது என்பது வாக்கியந்திரத்தின் மூலமாக அல்ல தேர்தல். அங்கு தேர்தல் நடந்திருப்பது என்பது வாக்குச்சீட்டினுடைய முறையில். எங்கு தெரியுமா? பஞ்சாபில் நிகழ்ந்திருக்கிறது. பஞ்சாபில் உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு இடங்களில் ஆம் ஆத்மி கட்சி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோரு இடங்களிலும், congress அறுநூத்தி பனிரெண்டு இடங்களிலும், சிரோன்மணி அகாலிதள் கட்சி நூற்றி நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. மோடியினுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய, அமித்ஷாவினுடைய உலகிலேயே மிகப்பெரிய கட்சி என்று மார்தட்டி வடை சுட்டு கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடங்கள் எவ்வளவு தெரியுமா? எழுபத்தி மூன்று. மாவட்ட வாரியாக மொத்தமாக நூத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு இடங்களுக்கு நடைபெற்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி இருநூத்தி பதினெட்டு இடங்களில் மண்டல வாரியாக அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் congress கட்சி அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. சிரோன்மணி அகாலிதள் கட்சி பதிமூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. மோடியினுடைய பாஜக ஏழு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் காரர்களை பார்த்து, உங்களுக்கு கொஞ்சமேனும் துணிச்சல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்தியாவில் வாக்குச்சீட்டினுடைய முறையில் தேர்தல் நடத்துவதற்கு முடியுமா, ஒரே ஒரு முறை நடத்தி பாருங்கள் அப்படின்னு அவங்க சவால் விட்ட காட்சியை பார்த்தோம். அமித்ஷா ஓடி ஒளிந்ததை நாம் பார்த்தோம். இப்போது வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் பஞ்சாபில் தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த தேர்தலில் பாஜக மூன்றாம் இடம் தள்ளப்பட்டிருக்கிறது.
தெலுங்கானாவிலையும் உள்ளாட்சி தேர்தல்களில் அங்கு இருக்கக்கூடிய congress கட்சி மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது. அங்கும் என்ன நிகழ்ந்தது? அங்கும் பாஜக நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. சுயேட்சைகளுக்கு பிறகான கட்சியாக பாஜக தள்ளப்பட்டது. இவ்வளவுத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அங்க பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய பதினைந்து இடங்கள்ல எட்டு இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. குறுகிய காலத்திற்குள் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஐந்தாவது இடத்திற்கு பாஜக தள்ளப்படுகிறது என்றால் தேர்தல் ஆணையத்தினுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த மேஜிக் பெட்டி இருக்கு இல்லையா, அலிபாபா கதை தான் வருது இல்லையா? அபுகா கசம் என்ன திறந்துடு சீசேம்னு சொல்லும்போது திறக்கும். அதை தேர்தல் ஆணையம் சொன்னால் இவிஎம் திறக்கும், பாஜகவுக்கு ஓட்டு விழும். இந்த தந்திரங்கள் தானே எத்தனை வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்திய மக்களின் சார்பாக மோடியிடம் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விதான், ஒரே ஒரு முறை உங்களால் வாக்குச்சீட்டினுடைய முறையில் நீங்கள் தேர்தல் நடத்துவதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. கூடுதலாக என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆனால் டெல்லியில் உங்களுக்கு நன்றாக தெரியும், வாக்கியந்திரங்களுடைய உதவியோடு தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு அங்கு வந்து பாஜக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதற்கு பிறகு இன்றைக்கு டெல்லியினுடைய நிலைமை என்னங்கிறத நீங்கள் பார்க்கணும். டெல்லியினுடைய நிலைமை என்ன இன்னைக்கு? இன்னைக்கு அங்கே யாரும் வாழ தகுதியற்ற இடமாக மாறிக்கொண்டு, நான் இந்த பதிவு போடும்போது ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை யாரும் வெளியே வரக்கூடாது, அங்கே வாழ தகுதியற்ற இடமாக, பயந்து இருக்க வேண்டிய இடமாக மாற்றி இருக்கிறார்கள் பாஜக காரர்கள். டெல்லியினுடைய நிலைமை, இந்தியாவினுடைய தலைநகரம், உலகிலேயே அதிகமான மாசு, காற்று மாசு இருக்கக்கூடிய மாநிலமாக டெல்லியை மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் மாற்றி இருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய சாதனை. அப்போ திரும்ப நான் எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா இடங்களிலும் இந்த எஸ்ஐஆர் மூலமாக மிகப்பெரிய வாக்கு திருட்டின் மூலமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து இந்தியா முழுவதும் பாஜக கைப்பற்றுவதற்கான திட்டத்தோடு இருக்கிறார்கள். ஏங்க பேலட் பேப்பரில் நடத்தும் போது பாஜக படுதோல்வியை சந்திக்குது, டெபாசிட் கூட எந்த இடத்துலையும் வாங்க மாட்டேங்கிறானே. நான் சவால் விட்டு சொல்றேங்க, மோடியோ அமித்ஷாவோ குஜராத்திலேயே நிற்கட்டும், நான் சொல்றேன் குஜராத்திலேயே இவங்க ஊர்லேயே நிற்கட்டும், இவங்க பேலட் பேப்பரில் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல் குஜராத்தில் நடத்தினா மோடியோ அமித்ஷாவோ டெபாசிட் வாங்குவாங்களா? டப் குஜராத் மக்கள் ஓட்டளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அந்த அளவிற்கு இவர்களுடைய பிம்பம் உடைந்து சுக்கு நூறாகி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு இவர் இவர்கள் சில வெற்றிகளை அவர்கள் குவித்து வந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய உண்மையில் அப்படி அல்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், இவ்வளவு பெரிய வெற்றி கேரளா உள்ளாட்சி தேர்தலில் பாஜக படுதோல்வி, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா தேர்தலில் படுதோல்வி, பஞ்சாபில் படுதோல்வி, இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி இந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய மூன்று மாநிலங்களுடைய கிராமம் சார்ந்த தேர்தல்களில் மோடியையும் அமித்ஷாவையும் மக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள் என்பதை ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்கள் சொல்ல மறுத்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, நடந்தார்னா லைவ் காட்டிட்டு இருப்பாங்க, சிரிச்சாருன்னா இல்லையா, எதை என்ன பண்ணாலுமே அதை வந்து லைவாக போட்டி போட்டுக்கொண்டு ஒளிபரப்பு கொண்டு கொண்டிருக்கிற இந்தியாவினுடைய ஊடகங்கள் மக்களுக்கான செய்திகளை பேச மறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இது மாதிரியான செய்திகள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்தில் இந்திய ஜனநாயகம் இருக்கிறது. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஒரு ஒரு எதிர்கட்சி சார்ந்த மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே எச்சரிக்கையோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன, வாக்கு திருட்டு நடந்து கொண்டிருக்கிறது, அதன் மூலமாக இவர்கள் மிகப்பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
मैं चुनौती देती हूं, एक सही चुनाव लड़ लें, बैलेट पे लड़ लें, तो ये खुद जानते हैं कि कभी नहीं जीत पाएंगे। आज आपको मायूस होने की जरूरत नहीं है कि बिहार का चुनाव हार गए, क्योंकि पूरा देश देख रहा है कि ये चोरी से जीतते हैं। राहुल जी ने प्रेस कॉन्फ्रेंस की, पहले हरियाणा की बात बताई, महाराष्ट्र की बात बताई, कर्नाटक की बात बताई। बिहार में एस I R करके पैंसठ लाख वोट काट दिए गए। और अगर ये सारे प्रमाण आप अलग कर दें तो एक साफ और साधारण बात सामने आती है। आचार संहिता के समय दस दस हजार रुपए आप पहुंचा रहे हो, कोई आपको रोक नहीं रहा है। चुनाव आयोग आंख बंद कर रहा है, आंख मूंद रहा है। तो अगर ये चुनाव चोरी नहीं है तो क्या है?
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.